இன்னைக்கு அஞ்சு பேத்துக்கு அஞ்சு சாப்பாடு வாங்கி கொடுக்க போறோம். வாங்க வாங்கி கொடுக்க போலாம்.
சரி வா, எப்படியா கவர் பண்ணல நீ காப்பு.
வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க.
பார்த்துருவோம். இதை மட்டும் வா.
சாப்பாடு சாப்பாடு
பொடி மாட்டாது,
சாப்பாடு சாப்பாடு
பொடி மாட்டா
பொடி மட்டும் பொடி போடலாமா? பொடி மட்டும் போடலாம்.
அந்த கடையில் வாங்கிட்டேன்.
இரநூறுவா இருக்கு. வேணா சில்லறை இருக்கு.
இல்லை தரவா?
ஆ நூறுரூவா இருந்தா பொடி மட்டும் போடலாமா?
பொடி மட்டும்
போடலாமான்னு கேட்குறேன்.
லைனாக
பழையிருச்சா?
எவ்வளோ எடுக்கு?
இல்லைங்க. எவ்வளோ வேணும்யா? எவ்வளோயா? எவ்வளோ எவ்வளோ வேணும்? எவ்வளோ?
மட்டா பத்து
பட்டு பத்து ரூபாயா? சரி, இரு இருபது ரூபா போதுமா? சரிங்களா?
நேரத்தில் போய் வாங்கி.
சாப்பாடு வேணுமா? சாப்பாடு இருக்குன்னா சொல்லுங்க, வேணும்னா சொல்லுங்க. சாப்பாடு வேணுமா? இல்லையா?
ஒரு ஆளா ஆர்டர் பண்ணுவோம்.
சாப்பிடுங்க. ம் சரி, போயிட்டு வரேன்.
வச்சு ரொம்பவே படு படுத்து விட்டணும்.
சாப்பிடு பண்ணுங்க.
ப்ரோ ரெட்டு இருக்குதா?
ஆ
சரி கொடுங்க. ரெட்டு எரியுதுல்ல? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஏன் படக்குன்னு எந்திரி, பொறுமையாக எந்திரிக்க வேண்டியதானே?
ஏய் சீ, இதை மடக்க மறந்துட்டேன்டா.
சரி சரி விடுங்க விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, அது கொடுத்துருவோம்மா.
கொடுங்க கொடுங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பொறுமை.
காலை இதை மறக்கும்.
மறந்துட்டியா?
ஆ சரி, இதை
சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம தான் இருக்கோம்.
அதெல்லாம் அதெல்லாம் இல்லை.
ஓகேவா?
ஐயா சரி.
இது ஏதோ வயர் லூஸ் கனெக்ஷனாக இருக்குதா?
இல்லையே தான் ஆஃப் ஆயிட்டானே அண்ணன். கொஞ்சம் வண்டி ஆஃப் ஆயிடுச்சு, அதான் நிற்கிறேன். ஆ உட்காந்துட்டாப்புல. ஸ்டோர் ரூம் தான் இருக்கு, பக்கத்தில் போயிடுவோமா? ஸ்டோப் அடிச்சிரியா?
ஓ ஸ்டோக்கு அரைக்குறையாக பண்ணுவேன், பரவாயில்லையா?
அரைகுறையா பண்ணுவியா? எங்கேயும் கவுத்தாம
சென்டர் ஸ்டாண்டு போடுங்க, இறங்குங்க.
கிக்கர் கிக்கர் அடிக்கிறதுக்குமே
புரி
உங்களுக்கும் இது ஐயா. சரிங்களா? காத்து மெதுவா போங்க. சரி ஐயா, புது பஸ் ஸ்டாண்டுக்கு போறீங்க? புது பஸ் இங்கே தான் இருக்கு.
ஆ புது பஸ் ஸ்டாண்டில் விடவா? கிராஸ் பண்ணி விடவா? புது பஸ் ஸ்டாண்டில் போயிடுவீங்களா? இந்த இருக்குல்ல, ரோடை கிராஸ் பண்ணி போங்க. இந்த வாங்கிங்க, சாப்பாடு கொடுக்காதா பாருங்க.
ஏய், இந்த கேட்டா சம் ஸ்பெஷலா?
என்ன தெரில, பரவாயில்ல, எல்லாரும் சாப்பாடு கொடுக்குறாங்கல்ல, நல்ல விஷயம் தானே.
நல்ல விஷயம்தான். பட் ஆனா ஒரே நாள்ல கிடைக்குது.
ம்.
உங்களை கூப்பிட.